பிரியமான இறை உறவுகளே, ஜெபமும் வாழ்வியலும் பின்னி பிணைந்தது. இந்த ஜெபத்துல அல்லது வாழ்க்கையில ஜெபம் இருக்கிற பொழுது அதில் உள்ள விசாலம், அதில் உள்ள ஆசீர்வாதம் அதை அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் புரியும். வார்த்தைகளால் விளக்கிவிட முடியாது, அதை அனுபவித்த மட்டுமே தெரியும். எனவே இந்த வாழ்வியலிலே ஜெபம் இணைந்திருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய சிந்தனையாக இறைவன் தருகிறார். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். எனவே அன்பர்களே, இன்றைக்கு புதன்கிழமை சூசையப்பர் நாள். குடும்பத்தை முழுமையாய் அர்ப்பணிங்க, குடும்பத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. குறிப்பாக உங்க குடும்ப தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுங்க. வீட்டில் யாருக்கெல்லாம் ஜெபிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவர்கள் பெயர்கள் எல்லாம் அறிக்கை இடுங்க. குடும்பத்துக்காய் ஜெபிக்கிற நாளாய் புதன்கிழமை இருப்பதா விடிய காலை 3 மணி ஆராதனை சூசையப்பர் ஜெபத்தில் குடும்பத்துடைய பாதுகாவலராய் இருக்கிற புனித சூசையப்பர் ஜெபத்துல ஆண்டவருடைய வல்லமை ஆசீர்வாதம் நிறைவு. குறிப்பா இந்த நாளில் யாருக்காக அதிகமாக ஜெபிக்கணும்னு நினைக்கிறீங்க? ஒரு குடும்பத்தில் உள்ள யாருக்காக அதிகமாக ஜெபிக்கணும்னு நினைக்கிறீங்க? அவர்களை குறிப்பாய் அறிக்கையிட்டு, யாருடைய வாழ்க்கை இன்னும் அதிகமாய் மாறணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அவர்கள் பெயர்களை அறிக்கையிட்டு இந்த ஆராதனையில ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவர்களே, ஆண்டவருடைய பெயரால் வல்லமை. நன்றி அப்பா, இறைவா நன்றி, இயேசுவே நன்றி, வல்லவரே நன்றி. நாளில் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. யார் பெயரெல்லாம் அறிக்கையிடுகிறார்கள், யாரையெல்லாம் பாதத்தில் வைக்கிறார்களோ ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க அப்பா, நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே. உங்கள் பெயரால் நாங்கள் மகிழ்ச்சியாய் வாழும்படியாய் எங்களோடு. எனவே அன்பர்களே, வாழ்க்கையில ஜெபம் பின்னி பிணைந்த ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் அதை செய்ய சொல்லியிருக்கிறார். சில குறிப்புகள் தருகிறார். லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரம் 19வது வார்த்தையில ஆண்டவர் இயேசு சாமி நற்கருணை ஏற்படுத்துகிற பொழுது இவ்வாறு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். ஜெபம் என்பது வாழ்வியலோடு சேர்ந்த ஒன்றாக இருக்கிறது. அவர் ஆன்மீகம் அப்படிதான் இருந்தது. நம்ம வாழ்க்கையில ஜெபம் அன்றாட இருக்கணும், அந்த ஜெபத்தின்படி நம்ம வாழணும். அதே போல பிரியமான இறை உறவுகளை, யோவான் நற்செய்தி 13வது அதிகாரம் 15வது வார்த்தையில சீடர்களின் பாதங்களை கழுவிய பின் இவ்வாறு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். இயேசுவினுடைய ஆன்மீகம் வாழ்வியலை சார்ந்த ஆன்மீகமாக இருந்தது. நம்மளுடைய ஆன்மீகம் தனிப்பட்ட வாழ்க்கை ஒன்றாக இருக்கிறது, ஜெப வாழ்க்கை ஒன்றாக இருக்கிறது. இந்த அகமும் புறமும் பிரிகிற பொழுது அன்பர்களே, அங்கு ஆசீர்வாதம் தடையாக இருக்கிறது. நீ ஆலயத்திற்குள்ளே வேறு மாதிரி இருக்கிறாய், உன் ஜெபத்திலே வேறு மாதிரி இருக்கிறாய், உன் வாழ்க்கையிலே வேறு மாதிரி இருக்கிறாய் என்றால் அது வல்ல ஆன்மீகம் என்று கற்றுத் தருகிறார். அதுதான் இன்றைக்கு நற்செய்தியில லூக்கா நற்செய்தி 11வது அதிகாரம் 1-4 வரை உள்ள இறை வார்த்தையில சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார் எப்படி ஜெபிக்கணும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, இந்த ஜெபம் கற்றுத் தரப்படுகிறது. இந்த ஜெபம் வாழ்வியலோடு சேர்ந்து வருகிறது.
அப்படின்னா என்ன சொல்ல வருகிறேன் என்றால், தினந்தோறும் ஜெபிக்கணும். வாழ்க்கையில ஜெபம் மிக மிக அவசியம். இந்த ஜெபத்தின்படியே வாழ்க்கை அமையணும். ஒருவேளை அப்படி அமையல, நீ நன்றாக ஜெபிச்சு இருக்க, சில நேரத்தில் அப்படி அமையாது. ஆனா வெளியில் சொல்லுகிற பொழுது நம்ம வேற மாதிரி இருப்போம். நமக்கே தெரியும் நம்ம தப்பு பண்ணியிருப்போம், நமக்கே தெரியும் சிலர் அவன் செய்திருக்கூடாது, சிலவற்றை பேசிருக்கூடாது. என்ன பண்ணணும்? அடுத்த நாள் ஜெபத்துல அப்பா இந்த மாதிரி மாறிடுச்சு, நான் வெளியில் போனேன், என்னை அறியாமலே நான் தவறு செய்து விட்டேன், தவறானதை பேசிவிட்டேன், ஆண்டவரை மாற்றுங்க என்று மன்னிப்பு கேட்டேன். ஆண்டவரே அந்த இடத்துல எனக்கு ஆசீர்வாதம், துணையாளர் அனுப்புங்க, தூய ஆவியார் வல்லமை எனக்கு வேண்டும் என்று ஆண்டவரிடம் முறையிடுங்கள். ஆவியானவரை அழையுங்கள். உங்கள் வாழ்வும் ஜெபமும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறுவதை நம் வாழ்க்கையில் பார்க்கலாம். அப்படி மாறுகிற பொழுது ஆசீர்வாதம் என்கிறார். நன்றி ஆண்டவரே, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. குறிப்பா இந்த புதன்கிழமை யாருக்கெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்கள் உங்க குடும்பத்தை ஒப்பு கொடுங்க. குறிப்பா நான் முன்பு சொன்னது போல யாருக்கு அதிகமாய் ஜெபம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவர்களை ஒப்பு கொடுங்க. யாருக்கு அதிகமாய் ஆண்டவருடைய வல்லமை வேண்டும்னு நினைக்கிறீங்களோ அவர்களை ஒப்பு கொடுங்க. சொல்லிங்க. நன்றி அப்பா ஆண்டவரே நன்றி, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. நீங்க தொடுங்க, ஆசீர்வதிங்க. யார் பெயரெல்லாம் அறிக்கையிடுகிறார்கள், யாருக்கு அதிகமாக ஜெபிக்கணும்னு நினைக்கிறார்களோ அந்த பெயரால் சொல்ல உங்கள் விசுவாசத்தில் அவர்கள் வாழ்வார்கள். உங்கள் விசுவாசத்திலே அவர்கள் சாட்சியமாக இருக்கும். உங்கள் விசுவாசத்திலே நலமாய் இருப்பார்கள். இயேசுவின் பெயரால் மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவை எங்களுக்கு விட்டு சென்று உங்கள் திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். அவர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.